தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யாத்திராகமம் 1:16 வாசிக்கிறேன். நீங்க எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது அவர்கள் மனை மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானா கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானா உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவவாசிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்து ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாம ஆண் பிள்ளைகளையும் உயிரோட காப்பாற்றினார்கள். அதனால் எகிப்து ராஜா மருத்துவவாசிகளை அழைப்பித்து, நீங்க ஆண் பிள்ளைகளை உயிரோட காப்பாற்றுகிறது காரியம் என்ன என்று கேட்டான். அதற்கு மருத்துவவாசிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள். மருத்துவவாசிகள் அவர்களிடத்துக்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். இது நிமித்தம் தேவன் மருத்துவவாசிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியாய் பலத்து போனார்கள். மருத்துவவாசிகள் தேவனுக்கு பயந்ததுனா அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். பாருங்க, இந்த இடத்துல நம்ம ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அவர்கள் வந்து இருந்தார்கள். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா பலமுள்ளவர்களாலாம் இருக்கிறாங்க, நம்மளை காட்டிலும் அவங்க பெரிய போயிருவாங்க அப்படின்னு சொல்லி பார்வோன் ராஜா அவர்கள் மேல பொறாமைப்பட்டு அவர்களை வந்து ரொம்ப ஒடுக்கி நடத்தி கொண்டிருக்கிறான். அப்ப நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் பொறாமைப்பட்டு ஆண் பிள்ளைகள்லாம் பிறக்கிறதெல்லாம் வந்து என்ன செய்யுங்க, கொன்று போடுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறான். அப்ப மருத்துவவாசிகள்கிட்ட சொல்றான், நீங்க வந்து எபிரேய ஸ்திரீகளுக்கு, எபிரேயர் சொன்னாக்க அந்த ஆண்டவரோட பிள்ளைங்க, இஸ்ரவேல் ஜனங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அவர்கள் மனையில உட்கார்ந்து இருக்கும் பொழுதே அந்த குழந்தைகளை போட்டு என்ன செய்யுங்க, கொலை செய்யுங்க, எப்படி உங்களுக்கு கொல்ல முடியுமோ அது நசிக்க என்ன பண்ணி விடுங்கன்னு சொல்லி ஐடியா கொடுத்து விட்டான். ஆனா மருத்துவவாசிகளோ ஆண்டவருக்கு பயந்ததுனால என்ன பண்றாங்க, பிள்ளைகளை உயிரோட அவங்கள காப்பாற்றி விடுறாங்க. அப்ப திரும்ப கூப்பிடு கேக்குறான், நீங்க வந்து ஏன் இப்ப அப்படிலாம் குழந்தைய பிறக்க விட்டு பாத்துட்டு இருக்கிறீங்க, என்ன செய்யறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல அவரு நம்மளை காட்டிலும் பலமுள்ளவர்களா இருக்கிறாங்க, அதனால நாங்க போறதுக்கு முன்னாலேயே குழந்தை பிறந்துருது அப்படின்னு சொல்லி சமாளிச்சு விடுறாங்க. சமாளிச்சு விடுறது நிமித்தம் ஆண்டவர் பாருங்க, 21ல நான் திரும்ப வாசிக்கிறேன். மருத்துவவாசிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தாராம்.
ஆண்டவருக்கு பயந்து இந்த விஷயத்தை செய்யறாங்க. ஆண்டவருக்கு பயந்து அந்த குழந்தைகளை காப்பாத்தி விடுறாங்க. அதனால இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பெருகி கொண்டு போறாங்க. அருமையான இதை கேட்கிற தேவ பிள்ளைகளை, அருமையான சகோதரன் சகோதரிகளை, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, என்ன நீங்க உத்தியோகத்துல நீங்க இருந்தாலும் சரி, என்ன ஆபீசர்களா என்ன அதிகாரிகளா நீங்க இருந்தாலும் சரி, சில வேளை நீங்க மணியக்காரராக கூட இருக்கலாம், தாசில்தார்களா கூட இருக்கலாம், வக்கீலா கூட இருக்கலாம், காவல்துறையில கூட நீங்க ஒரு அதிகாரியாக வேலை பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது வந்து நீங்க ஒரு கலெக்டரா இருக்கலாம். ஒரு வந்து உங்களால என்னென்ன வேலை, ஒரு சிப்பந்தி, சாதா ஒரு சிப்பந்தி, சாதா சிப்பந்தி சொல்றோம், அவரு பெரிய பெரிய போஸ்ட், அவரெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது அந்த கிராமத்து பக்கத்துல. இப்படிலாம் இருக்குது. என்னென்ன நீங்க வேலையில இருக்கிறீங்க, உங்களை தேடி தேவனுடைய பிள்ளையில வரும் பொழுது நீங்க இருக்கிற, நீங்க யாருன்னு கூட செலவா அவங்களுக்கு தெரியாது. ஆனா இவங்களை பத்தி அவங்க தர்ற அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது நீங்க பார்க்கும் பொழுது நீங்க என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க அவர்கள் நன்மை செய்யும் பொழுது உங்களோட தரம்ல அதாவது உங்களோட பிள்ளைகளை வந்து ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்குது, 14 தலைமுறை வரைக்கும் இரக்கம் பாராட்டுவார்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப வந்து உங்களோட பின் சந்ததிகள் நல்லா இருக்கு, நீங்க மட்டும் நல்லா இருக்கிறதோட எல்லாம் உங்களோட பின் சந்ததிகளே நல்லா இருக்க முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க என்ன போஸ்ட்ல இருந்தாலும் சரி, தேவ பிள்ளைகளுக்கு வசனம் சொல்லப்பட்டிருக்குது, இஸ்ரவேலை வந்து ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பான், அவங்களை சபிக்கிறவங்க சபிக்கப்பட்டவர்களா இருப்பார்கள் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அருமையானவர்களே, நீங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனோட பிள்ளைகளுக்கு நீங்க உதவியாக இருக்கும் பொழுது, அவர்களை நீங்க ஒரு நல்ல உங்களால முடிஞ்ச உதவிய செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மையாக உங்களுடைய வந்து பின் சந்ததிகள் வந்து ஆசீர்வாதமாக செழிப்புள்ளவர்களாக அவங்களுடைய சந்ததி இன்னும் நல்லா பெரிய பெரிய அதிகாரிகளா நல்ல பெரிய பெரிய போஸ்டுகள இருக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, இந்த வசனத்தை சிந்திச்சு பாருங்க. ஏசப்பா உங்களை அதிகமா ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த வேத வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. யாரெல்லாம் ஆண்டவரை என்னென்ன வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ முடிஞ்ச மட்டும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அரசியல்வாதிகள் ஆண்டவரை என்னதான் கட்டளை போட்டிருந்தாலும் என்னதான் ஆண்டவரே அப்பா தடுத்தாலும் ஆண்டவரே தேவ பிள்ளைகளை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனோட பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கும்படி முடிஞ்ச மட்டும் அதிகாரிகள் தேவனோட பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படி அன்னைக்கு பார்வோன் ராஜா ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை விரோதமா எழுப்பி நின்னா அண்ணா அவனை ஆண்டவரே அவனோட சொல்ல மதிக்காதபடி ஆண்டவரே இந்த மருத்துவாசிகள் ஆண்டவரே தேவனோட பிள்ளைகளுக்கு உதவி செய்ததுனால அவர்களை ஆண்டவரே அவர்களுடைய குடும்பங்கள் அவர்களுடைய சந்ததிகள் ஆண்டவரை தழைக்கும்படி உயரும்படி செழிப்பாக இருக்கும்படி நீர் உதவி செய்தீர்களப்பா. இன்றைக்கு ஆண்டவரே உலகம் முழுவதும் நாங்க பாக்குறோம், மருத்துவாசிகள் ஆண்டவரே டாக்டர்சிகளும் உயர்ந்த நிலைமையில தான் இருக்கிறார்கள் அப்பா. அதே போல ஆண்டவரை உதவி செய்யற ஒவ்வொரு அதிகாரிகளையும் தெய்வமே ஸ்தோத்திரம் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே ஸ்தோத்திரம். அவர்கள் உதவி செய்யறதுக்கு வழிவாசல திறந்து கொடுங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க, ஞானத்தினால நிரப்புங்க தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், பெரியவர்களை ஆசீர்வதியும், திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரை குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம், அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே நல்ல சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா.
எழுப்பி அவர்களை சாட்சிகளா நிறுத்துங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பரிசுத்தவங்களுக்காக ஸ்தோத்திரம், ஊழியக்காரங்களுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா தெய்வீக சுகத்துக்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நாள் ஆண்டவரே, வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். பிளாட்பாரங்களை சிறு சிறு வியாபாரங்கள் பண்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம். இவர்களெல்லாம் நஷ்டப்படாதபடி ஆண்டவர்களுடைய கை பிரயாசங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, யார் யார் என்னென்ன ஆண்டவரை எதிர்பார்த்திருக்கிறார்களோ எல்லாருக்கும் நீங்க நன்மை செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.